வனப்பகுதிகளில் யானைகள், வனவிலங்குகள் ஆகியவை உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டால் அவற்றிற்கு உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ள வனவிலங்குகளுக்கு மருத்துவம் செய்யும் மருத்துவர்கள் அதிகரிக்கப்பட வேண்டும் என தேசிய வனவிலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவர் விகாஸ் மனோட் தெரிவித்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகரை ஒட்டியுள்ள தாசம்பாளையம் பகுதியில் புதற்காட்டின் அருகே குட்டை ஒன்று உள்ளது. அண்மையில் பெய்த மழை காரணமாக இக்குட்டை சேரும் சகதியுடன் தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்நிலையில் ஜூலை பத்தாம் தேதி அதிகாலை இக்குட்டையில் யானை ஒன்று இறந்து கிடப்பதை கண்ட அப்பகுதி மக்கள் அது குறித்து மேட்டுப்பாளையம் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் ஆய்வு செய்தனர். அப்போது இறந்து கிடப்பது மேட்டுப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகளில் பல ஆண்டுகளாக சுற்றித் திரிந்த ஊசிக்கொம்பன் என்று அழைக்கப்படும் ஆண் யானை என தெரியவந்தது. அந்த யானைக்கு முப்பது வயது இருக்கலாம் என வனத்துறையினர் தெரிவித்தனர். இறந்த யானை பல்வேறு உடல்நலக்குறைவினால் பல்வேறு உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கலாம் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த யானை சேற்றில் சிக்கி உயிரிழந்ததா அல்லது உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததா என உடற்கூறு ஆய்வுக்கு பின்னரே தெரியவரும் என்றனர். இந்நிலையில் வனப்பகுதிகளில் யானைகள், வனவிலங்குகள் ஆகியவை உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டால் அவற்றிற்கு உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ள வனவிலங்குகளுக்கு மருத்துவம் செய்யும் மருத்துவர்கள் அதிகரிக்கப்பட வேண்டும் என தேசிய வனவிலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவர் விகாஸ் மனோட் கோவையில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார்.